அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வில் Sun Astro TV இன்றைய நிகழ்வில் ஆயுர்வேத மருத்துவம் ஒரு மனிதனை நன்றாக வாழ வைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை கூறியிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய எபிசோடுகள் இருக்கு. அதில் முதல் எபிசோடாக நம்ம வந்து ஒரு இயல்பாக வாழ்ந்துகிட்டு இருந்த காலங்கள் போய் இப்போ இயற்கைக்கு மாறாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது என்ன, இந்த இயற்கைக்கு மாறாக நம்ம வாழ்றோம், நம்ம வாழ்வது எப்படி இயல்பாக வாழ வேண்டும், அடுத்த தலைமுறையினருக்கு அடுத்த சந்ததியினருக்கு எப்படி நம்ம வந்து இயல்பாக வாழ்வுதல் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை இயல்பானதாக இல்லை, இது இயற்கைக்கு புறம்பானது, நம்ம இயற்கையா வாழலை அப்படிங்கிறத இப்போ உள்ள குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தோம், நம்ம எப்படிலாம் வாழ்ந்துகிட்டு இருந்தோம், எப்படிலாம் ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இது மாதிரி யாராவது ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருந்தாதான் இந்த இயற்கையா வாழ்ந்த நிலை அப்படிங்கிறது வந்து நிலைத்திருக்கும், உயிரோடு இருக்கும். நம்மளுடைய வாழ்வியல் தத்துவம் அப்படிங்கிறது உயிரோட இருக்கும். அது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு கையில எடுத்து நம்ம பேச போறோம். அது என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல எல்லாருமே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் சின்ன நிகழ்வா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கனாலும் சரி, நம்ம ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு பிளாஸ்டிக் சம்பந்தமாக விஷயங்களாக தான் இருக்குது ஆக்சுவலா, இல்லை பேப்பர் சம்பந்தமாக விஷயமா இருக்குது எல்லாமே. அப்படி பார்க்க போனீங்கன்னா இந்த உணவு உண்ணுதல் அப்படிங்கிற இதை வந்து நம்ம வந்து பேப்பர்ல தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பேப்பர் கப்பு சா டீ குடிக்கிறோம், பேப்பர் கப்புங்கிற பிளாஸ்டிக்ல கப்பில் தான் டீ குடிச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி சாப்பிட்றதல், உணவு உண்ணுதல் அப்படிங்கிறத வந்து நம்ம பேப்பர்ல தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது ஆரோக்கியமானதா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா இது ஆரோக்கியமானது இல்லை, அவ்வளவுதான். இதனால எதுவும் சைடு எஃபெக்ட் வருமா அப்படிங்கிறது அந்தந்த துறை நிபுணர்களுக்கு கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க. பட் இது நம்மளுடைய இயல்பா, நான் என்னோட என்னுடைய எய்ம் வந்து என்னுடைய நோக்கம் வந்து இது இயல்பானது அல்ல. இது நீங்களும் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இல்லை ஆக்சுவலா. ஒரு காலத்துல நம்ம உணவு எப்படி உண்டோம் அப்படிங்கிறதுக்கு ஆயுர்வேதம் நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்கு. எப்படி உணவு உண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளை ஆயுர்வேதம் வழங்கியிருக்கு. அப்படி வழங்கியிருக்கும் பொழுது நீங்க எந்த உணவு எந்த பாத்திரத்துல வைக்கணும் அப்படிங்கிறது குறித்தும், எந்தெந்த பாத்திரத்துல இந்த உணவை சமைச்சா என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறது குறித்தும், உண்ட அத சமைச்ச உணவை எப்படி நம்ம வந்து சாப்பிடணும், எந்த பாத்திரத்துல வச்சு சாப்பிட்டா மிக சிறந்தது அப்படிங்கிறது குறித்தும் நிறைய விளக்க உரைகள் வந்து ஆயுர்வேத மருத்துவத்துறையில காணப்படுகிறது. அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஜீரணத்தை போக்கி ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறது தான். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகணும், அதனால உங்களுக்கு சக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கமே. அதனால நிறைய வழிமுறைகள் ஆயுர்வேதம் வழங்கியிருக்கு. அதெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து இப்போ பேப்பர்ல பேப்பர் பிளேட்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரோடோரங்கள்லையோ இல்லை வீடுகள்லையோ வந்து பேப்பர் பிளேட் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து நொறுக்கு தீனிகள் எல்லாமே பேப்பர் பிளேட்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்படி சொல்லப்பட்ட எதை எந்த பாத்திரத்துல சாப்பிடணும்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு அனைவராலும் எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வாழை இலை தான். இந்த வாழை இலை சாப்பாடு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இங்க கல்யாணத்துல போனா மட்டும் தான் பார்க்க முடிகிறது. அதுவும் சில விஷயங்கள்ல பஃபேங்கிற பேர்ல சின்னோண்டு இலையோ இல்லை சாதாரண பிளேட்டே பிளேட்டை கொடுத்து கூட சாப்பிட வச்சிடுறாங்க. அது பஃபேங்கிற பேர்ல எல்லா உணவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஆயுர்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் நீங்க எப்படி தண்ணி குடிக்கணும், எப்படி உட்காந்து சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், சாப்பிடும் பொழுது என்ன செய்யணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக எடுத்துரைக்குது. இது எல்லாமே உங்களுடைய வாழ்நாளை அதிகரிப்பதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இதை கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க நல்லா வாழ்நாளா வாழலாம். இதை கேட்கல அப்படின்னா வாழ்நாள் குறையும், அவ்வளவுதான். அதனால இப்போ மிக சிறந்த இலை அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா எல்லா விதமான மூலிகை இலைகளையுமே ஆயுர்வேதம் வந்து ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் ஒவ்வொரு இலையில சாப்பிட சொல்லு அறிவுறுத்தியிருக்காங்க. அதுல இந்த வாழை இலை அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதர்களும், நோயற்றவர்களும் நோயுள்ளவர்களும் இந்த வாழை இலையில சாப்பிட்டால் அஜீரணம் இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழை இலையை மட்டும்தான் சாப்பிடணுமா? ஒரு விழா காலங்கள்ல வாழை இலை கிடைக்க மாட்டேங்குதே, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குதே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய புரச மர இலை, இந்த புரச மர இலையை தைத்து அதில் நீங்க கூட உணவு உண்ணலாம். அந்த புரச மர இலையில உணவு உண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம், கஃபம்னு சொல்லக்கூடிய பீனசம்னு சொல்லக்கூடிய வியாதி குணமாகும் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஆமணக்கு இலையில கூட நீங்க உணவு உண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏரண்டம் வாதகாரானாம் அப்படின்னு சொல்லுது ஆயுர்வேதம். ஏரண்டம்னா ஆமணக்கு. ஆமணக்கு உடலில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைப்பதுல மிக சிறந்த ஒரு பொருளாக, ஒரு மூலிகையாக கருதப்படுகிறது.
இந்த ஆமணக்கு இலையில சுத்தமா எடுத்து நல்ல நல்ல இடத்துல இருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய ஆமணக்கு இலையை நல்லா தண்ணி தெளிச்சு சுத்தப்படுத்தி அதுல நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வாதம் தொடர்பான நோய்கள் அப்படிங்கிறதெல்லாம் குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் போஜன குதூகலம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல காணப்படுகிறது. அடுத்தபடியாக பார்க்க போனோம்னா இந்த வயிறு புண்ணு, பெப்டிக் அல்சர்னு சொல்லக்கூடிய வயிறு புண்ணு, இன்னைக்கு வெளியில அதிகமாக உணவு உண்ணக்கூடிய இளைஞர்களுக்கும் பணிக்கு செல்லக்கூடிய இளைஞர்களுக்கும் இல்லை பொதுவாக வீட்டில் காரங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனிதர்களுக்கு காணப்படக்கூடிய வயிற்றுப்புண் அப்படிங்கிறதுக்கு பால் சுரக்கக்கூடிய மரங்கள், உதாரணத்துக்கு அத்தி மரம், இந்த பால் சுரக்கக்கூடிய மரங்கள் எதெல்லாம் இருக்குதோ, எதெல்லாம் வந்து பால் சுரக்கக்கூடிய மரங்கள் இருக்கோ அதை உண்ணத்தக்க இலையா இருந்ததுன்னா, இப்போ அத்தி மரம், ஆலமரம், அரச இந்த இலையெல்லாம் ஒன்றா கோர்த்து அதுல நீங்க வந்து உணவை உண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வயிற்று புண் அப்படிங்கிறதும் பித்தம் தொடர்பான தொந்தரவுகளும் இது போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழை இலை மாத்திரம் ஆஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பதில்லை, கூட இருக்கக்கூடிய இன்னும் மற்ற ஏனைய மூலிகைகளை கூட நீங்க உணவு அருந்துவதற்காக ஒரு தட்டு போல செய்து இல்லைன்னா ஒரு இலை போல செய்து நீங்க உணவு அருந்துவதற்காக தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த காலத்துல எல்லாம் வாழை இலையை காய வைத்து இலையை சருகெல்லாம் கூட சிற்றுண்டிக்காக பயன்படுத்தினாங்க. அதெல்லாம் இன்னைக்கு இல்லை. அதனால இன்னைக்கு வாழை இலையில உணவு அருந்துவதில் எல்லாரும் நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். இங்கே இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நம்ம வந்து அதை சொல்லி அதன் மூலமாக வாழை இலையை சாப்பிட்டா நோய் இன்றி அஜீரணமின்றி நீண்ட காலம் வாழலாம் அப்படிங்கிறத அறிவுறுத்தும். நன்றி, வணக்கம்.